அது மாதிரி விஸ்வநாதன் சார் அவர் மட்டும் போட்டு அவர் பாடுறத ஒரு தீம் சாங் மாதிரி இருக்கும் தெரியுமா? தீம் சாங் அது அந்த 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 வாய்ஸுக்கு ஒரு தனி மார்க் இருக்கு. மியூசிக் டைரக்டருடைய வாய்ஸ் இருக்கு, அதுக்கு சிங்கர் வாய்ஸ்ல இருந்து என்டையர்லி டிஃபரெண்ட், அதுக்கு ஒரு தனி மார்க். அதை பயன்படுத்திக்கலாமே அப்படின்னு நீங்களே பாடினா நல்லா இருக்கும். நாங்கள் எல்லாருமே சொல்றது உண்டு. சிங்கர் பாடி வந்தால் அது அழகாக வந்திருக்கலாம், இனிமையாக வந்திருக்கலாம். அந்த சுச்சுவேஷனுக்கு கொஞ்சம் அந்த அந்த பிசுலோட
நிச்சயமா அந்த சுச்சுவேஷனுக்கு அந்த ஒரு லிட்டில் பிட் ஆஃப் அவசரம், ஒரு லிட்டில் பிட் ஆஃப் ஆமா இல்ல கொஞ்சம் அது not necessarily sweet.
ஆ அந்த அவசரம் வராது. ஒரு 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 அந்த சாரீரத்தில் ஒரு கலசல் இருக்கும் தொண்டையில, அது அந்த உண அந்த இடத்துக்கு உணர்ச்சிக்கு பொதுவாக இருக்கும்.
Correct. நிச்சயமா நிச்சயமா.
அது மாதிரி விஸ்வநாத் சார் பாடின என்னுடைய பாட்டுகள் பாடிருக்காரு, நிறைய ஹிட் ஆயிருக்கு. மொஹ மொஹன் முகமது பின் துக்ளக் அதில் அல்லா அல்லா பாட்டு விஸ்வநாத் சார் தான் பாடினார்.
அல்ல அல்ல.
அந்த பாட்டு மெட்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஷோ தான் இருக்குது அந்த படத்து டைரக்டர். அதை எப்படியா முகமது ரஃபியை வச்சு பாட வைக்கலாமா அப்படின்லாம் யோசனை பண்ணாங்க. அது அது யோசனை பண்ணாங்கன்னா அந்த படத்துக்கு வந்து அந்த அதான் டைட்டில் சாங்கு, அது இஸ்லாமிய பெருமக்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குமே. முகமது ரஃபியும் பாடினா பாட்டு அல்லா பற்றி அல்லா அல்லா நல்ல பாட்டு. அந்த பாட்டை பாடினாங்க. அப்புறம் விஸ்வநாத் சாருடைய இந்த மாதிரி இந்த சாரீரத்தில் வந்து ஒரு கோரல், ஒரு இறக்கம், ஒரு பிரார்த்தனை, இறைவன்கிட்ட ஏங்கி கேட்குற மாதிரியான ஒரு சாரீரம் விஸ்வநாத் சார்கிட்ட இருக்கு. நான் சொல்ல புரிஞ்சா? ஸோ அவரே பாடணும்னு அந்த பாட்டை வச்சோம். அது பிரமாதமாக பாப்புலர் ஆச்சு.